பாப்பால உட்கார
எடி எடி ஒன்னாரு ஒன்னாரு கடை எடி.
இந்த பிள்ளைய உட்கார வை.
சாமி தூக்கி உட்கார வைக்காம உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காரியா? ஆ உட்காரு.
உட்காருங்க. ஏ உட்காந்துக்கங்க, கீழே உட்காந்துக்கங்க. கை ஆட்டுக்கிறது அப்பா பைய ஆட்டுக்கிறது.
மலர தூக்கி உட்கார வைங்க மலர. போ, தலையெல்லாம் சுத்துது, கிருகிருன்னு வருது.
இந்த வீடே இருக்கு, அந்த பிள்ளை அழுகுது. என்னையா வேணாமா வேணாமா?
வேண்டாமா.
நீ உட்காரியா பாப்பா? உட்காரியா?
மலர எங்க வேணாலும் போயிட்டே போகுது சாமி.
ஏ போ சத்யா, அந்த வீடியோ பிடிச்சி நான் ஆட்டுறேன், நான் ஆட்டுறேன் போ.
படபடன்னு வருது, கிருகிரு.
ஊஞ்சல் ஒண்ணு வாங்கிட்டு வந்தா தொங்க விட்டுருக்காரு பிள்ளையார் கோயில்ல.
வாங்கிட்டு வந்து தொங்க விட்டுருக்காரு.
அந்த படத்தை பிடிக்கிறேன். நீ இந்த பிடிக்க, அந்த படத்தை பிடிக்கிறேன்.
பழ
எங்கிருந்து பிடிக்கிறேன்?
அப்படி ஆட்டி விட்டா ஆ ஃபுல்லாக தெரியுதா?
ஆ
ஆ
ம்.
காலை உள்ள குத்துறாங்க.
அட போதும்டா, பிள்ளை அழுகுது.
ஏ போதும் நிப்பாட்டுங்க, கீர்த்தனை அழுகுது.
என்னடா பாப்பா இப்படி பண்றீங்க? அவ்வளவுதான்டா, அழுகாத.
ஏ போது விடு, போது, கீர்த்தனை அழுகுது. ஏ செல்லு விழுந்துருச்சு. இறக்கிவிடு இறக்கிவிடு
அழுகிற பிள்ளை இறக்கிடணும், அழுகிற பிள்ளை இறக்கிடணும்.
இறங்கிக்கலாம். வேணாமா, இறங்கு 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 இறங்கு.
இறக்கி விடுங்க அந்த பிள்ளைய.
அழுகுனா இறங்கு.
இறக்கி விடு, இறக்கி விடு. கோட்டை மிராட்டி அந்த பிள்ளை இறக்கி விடு.
நம்ம இறங்கிக்கலாம், போதும். நான் அடுத்தவங்க விளையாட்டு.
ஆட்டி விட்டாங்கண்ணே.
ஆள் வந்துட்டாங்களா?
வா கோட்டை.
பையாட்டினே நான் இல்லாட்டி இறங்கிறேன்.
பைய ஆட்டினா தானே ஆகுது.
ஏ தள்ளி நில்லு, ரெண்டு தள்ளி நில்லு.
ஏ மேலுகளில் போட்டுறப்ப தான் தள்ளி தள்ளி நில்லுங்க.
உள்ள உட்காரு போ, உள்ள உட்கார். யாரும் உட்கார உள்ள உட்காரு போ.
ஏ நிப்பாட்டுங்க,
நீ வரியா? நீ விளையாடியா?
உட்காருமா.
நீ விளையாடியா?
அவ்வளோதான். இப்போ அழுதுட்டு இறங்குச்சு.
கோட்டை மிராட்டி உட்கார வைங்க.
வா.
உட்காரியா?
அதெல்லாம் அது அதை வாந்தி எடுத்துரு.
கை ஏ உட்கார் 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 உட்கார்.
வேணாம், பேசாம இரு. உட்காருமா.
ஏன் உட்காரு? ஒண்ணும் தெரியல, நல்லா இருக்குது.
இறங்குங்க, யாராவது இறங்குனா தானே இறங்குவேன்.
தள்ளி
இந்த பக்கம் ஏன்னா வெயிட்டா உட்காருனா
இந்த பக்கம்னா இந்த மலர்
சுதாவை தூக்கி மடியில் உட்கார வைங்க உங்கள் சைடில். சுதா
இந்த பக்கம் வாமா நீ.
ஏய், நாங்க வெயிட்டா இருக்கிறோம்டா. ஏய் பாத்துடா. ஏய் ஏய் தம்பி, கேளு.
ஏ போதும் விடுங்க, ஏ போதும்,
அட போதும்,
ஏ போதும் விடு.
அட
அப்படியே அழுகுதுங்க பாரு.
ஏலே,
சும்மா கத்துறாள.
ஏய் போது விடு, இங்க தள்ளிக்க, நீ மேல பட்டுருப்ப.
பாவனா
அடுத்து அங்க போ.
போய் விளாடுறியா?
வா
போ, இந்த அதில் போய் ஏறு.
வா
இறங்கிறேன்.
அந்த கீழே.
வா, நம்ம அங்க போய் விளையாடலாம் வா.
இறங்குறேன்.
நம்மளே விளையாடலாமா?
என்ன என்ன?
ஆ
அந்த யானையில போய் ஏறி சரிக்கலான்ட்டீங்களா?
ஆமா, அது சுடுது வேணாம், அப்படியே கையெல்லாம் தூத்துக்குன்னு எரியுது. இல்ல போலாம், ரெண்டு பேரும் மண்ணா தவிர்ச்சுங்க. இந்த பிள்ளை போய் இப்படி கவுத்துட்டாங்க. இந்த பிள்ளை போய் கொத்திட்டு விழுந்துட்டாங்க. இத உட்காராத எல்லாத்தையும்.
அது சரி, கீழே இறங்கு.
அங்க வர, அங்க வர, தண்ணி அங்க வர, அங்க வர.
கீழே இறக்கி விடு.
ஏய் ஏய்.